அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
ஜனாதிபதி ஜப்பான் பேரரசர் நருஹிதோவை சந்தித்தார். சிறுவர் மற்றும் முதியோர் தினம் இன்று. சிறுவர்களின் புன்னகை தேசத்தின் நம்பிக்கை மற்றும் பலம் என்கிறார் ஜனாதிபதி. மறைக்கப்பட்டுள்ள ஆயுதங்களை தேடி கதிர்காமம் வெஹரங்கல பாவியில் இன்றும் சோதனை நடவடிக்கை. நிட்டமுவை தனியார் பஸ்களில் பயணச்சீட்டுகள் இன்று முதல் கட்டாயம். பஸ் கட்டணங்கள் குறைக்கப்பட மாட்டாது என ஆணைக்குழு தெரிவிப்பு. பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் 69 பேர் உயிரிழப்பு, 600க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. மகளிருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அங்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் பேரரசர் நர்ஹிரோவை சந்தித்தார். இதேவேளை உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பினார்.
டோக்கியோவில் உள்ள பேரரசர் மாளிகைக்கு சென்ற ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பேரரசர் நருஹிட்டோ ஜனாதிபதியுடன் சுமூகமான கலந்துரையாடலிலும் ஈடுபட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இதேவேளை உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பினார்.
சர்வதேச சிறுவர் தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது. இம்முறை அன்புடன் காப்போம் உலகை வெல்வோம் எனும் துணைப்பொருளின் கீழ் உலக சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது.
சிறுவர்கள் அன்பால் ஆளப்பட வேண்டியவர்கள். சிறுவர்களுக்கிடையே புரிந்துணர்வையும் பொது நிலைப்பாட்டையும் ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு 1954ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட யோசனைக்கமைய அக்டோபர் 1ஆம் தேதி உலக சிறுவர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. யூனிசெஃபின் சிறுவர் நிதியம் வெளியிட்ட அண்மைய தரவுகளின் பிரகாரம் உலகில் சிறார்களின் எண்ணிக்கை சுமார் 2.3 பில்லியன் ஆகும். உலகில் சுமார் 1 பில்லியன் சிறார்கள் காலநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழ்கின்றனர். கடந்த ஆண்டு ஐநா சபை வெளியிட்ட தரவுகளின் பிரகாரம் உலகின் சுமார் 19% சிறார்கள் பாலஸ்தீனம், மியன்மார், ஹைட்டி, சூடான் மற்றும் யுக்ரைன் உள்ளிட்ட மோதல் நிலவும் நாடுகளில் வாழ்கின்றனர். போர் மண்டலங்களில் வசிக்கும் 52 மில்லியன் சிறுவர்கள் தமது கல்வி நடவடிக்கைகளை கைவிட்டுள்ளனர். இந்நாட்டில் உள்ள சிறுவர்கள் வறுமையினாலும் தொடர்ச்சியான கல்வி கிடைக்காமையினாலும் வன்முறை மற்றும் பாலியல் வன்முறைகளாலும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த சமூகம் சிறுவர்களை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த நோக்கத்திற்கான அணுகுமுறை சிறார்களின் உலகின் அழகையும் அதிசயத்தையும் அனுபவிக்க அனுமதி அளிக்கும்.
இதேவேளை சர்வதேச முதியோர் தினமும் இன்று கொண்டாடப்படுகின்றது. உள்ளூர் சர்வதேச நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வோர் தமது அபிலாசைகள் நல்வாழ்வு தமது உரிமைகள் எனும் தொனிப்பொருளில் இம்முறை முதியோர் தினம் கொண்டாடப்படுகின்றது.
இன்று சர்வதேச முதியோர் தினமும் கொண்டாடப்படுகின்றது. 1990ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி சர்வதேச முதியோர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. 2030ஆம் ஆண்டு முதியோர் தொகை சர்வதேச ரீதியில் இளைஞர்களை விட அதிகமாக இருக்கும் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆண்டொன்று போனால் அகவையொன்று போகும் என்பது உண்மை. அனுபவங்களின் அமுத சுரப்பியாக முதியவர்கள் மட்டுமே இருக்க முடியும். முதியவர்களை அன்பு, அரவணைப்பு மற்றும் பாசத்துடன் கவனித்துக் கொள்வதற்கு பதிலாக அவர்களை இன்று பெரும் வாழ்க்கை சுமையாக எண்ணி முதியோர் இல்லங்களில் சேர்த்துவிடும் கலாசாரமே உருவாகியுள்ளது. முதுமை பருவத்தில் அவர்களுக்கு மன அமைதியான வாழ்க்கையை வழங்க வேண்டும். பாசத்திற்காக ஏங்கும் இவர்களின் நிலையே நாளை எமக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். வாழ்க்கையை எமக்கு அடையாளம் காட்டியவர்களை பாதுகாக்க வேண்டியது எம் அனைவரது பொறுப்பு என்பதை நியூஸ் ஃபர்ஸ்ட் வலியுறுத்துகின்றது.
சிறுவர்கள் முதியவர்கள் ஆகிய இரண்டு தலைமுறையினரின் உரிமைகள் நலனுக்காக தமது அரசாங்கம் முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறுவர்களின் புன்னகை தேசத்தின் நம்பிக்கை மற்றும் பலம் என ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
உலக சிறுவர் முதியோர் தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்கு முதியவர்கள் அளித்த பங்களிப்புக்காக அவர்களுக்கு தமது மரியாதையையும் நன்றிகளையும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பாடசாலை செல்லும் வயதுடைய எந்தவொரு பிள்ளையும் இனம், பொருளாதார நிலை அல்லது வேறு எந்த காரணிகளினாலும் கல்வியை இழக்கக்கூடாது எனவும் ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்திகள் தெரிவித்துள்ளார். எனவே இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆட்டிசம் உள்ளிட்ட வளர்ச்சி குறைபாடுள்ள குழந்தைகளுக்கான சுகாதாரம், கல்வி மற்றும் ஏனைய சேவை வசதிகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என தாம் உறுதியாக நம்புவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
மேல் மாகாணத்தில் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் அனைத்து தனியார் பஸ்களிலும் பயணச்சீட்டு விநியோகம் இன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. இன்று முதல் பயணிகள் பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் நடத்துனர் பயணச்சீட்டை வழங்குதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
1996 ඉඳලා මේ නීතිය තිබ්බා.
1996ஆம் ஆண்டிலிருந்து இந்த சட்டம் அமுலில் இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் மாத்திரம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே இன்றிலிருந்து அந்த சட்டத்தை கடினமாக மேல் மாகாணத்தில் நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகார சபை என்ற ரீதியில் நாங்கள் தீர்மானித்தோம். எமது பரிசோதகர்களை ஈடுபடுத்தி சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நடத்துனர் பயணச்சீட்டை வழங்கியிருக்காவிட்டால் 750 ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்படும். அதேபோன்று ஒரு நாள் பயிற்சிகள் ஈடுபடுத்துவோம். அதேபோன்று பயணி பயணச்சீட்டு பெறாவிட்டால் 100 ரூபாய் தண்டப்பணமும், பஸ் கட்டணத்தில் 2 மடங்கு பணமும் அறவிடப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் யாரேனும் ஒரு பயணி தண்டப்பணத்தை செலுத்த மறுத்தால் அல்லது எதிர்ப்பு தெரிவித்தால் நாங்கள் அதற்கு மேலதிகமான சட்ட நடவடிக்கை எடுத்து நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு செல்வதற்கான சட்ட ஒழுங்குகள் காணப்படுகின்றன.
යන්න අපිට නීතිමය ප්‍රතිපාදන තියෙනවා.
டீசல் விலை குறைக்கப்பட்டாலும் பஸ் கட்டணம் குறைக்கப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேசிய பஸ் கட்டண திருத்தம் மேற்கொள்ள குறைந்தபட்சம் 4% டீசல் விலை குறைக்கப்பட வேண்டும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் PA Chandrapala தெரிவிக்கின்றார். இம்முறை 1.58 வீத விலை குறைப்பே இடம்பெறுவதாகவும் அவர் கூறினார். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் டீசல் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டது. நேற்றைய விலை திருத்தத்தின் பின்னர் ஒரு லிட்டர் டீசலின் விலை 277 ரூபாவாக காணப்படுகிறது.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
டயலாக் 999 ரூபாய் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் பிளான் மூலம் முழு லேனும் ஃபுல் சில்.
செய்திகள் தொடர்கின்றது. உலக சிறுவர் தினத்தின் தேசிய நிகழ்வு அலரி மாளிகையில் இன்று நடைபெற்றது. உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு நடாத்தப்படும் தேசிய நிகழ்வு இன்று முற்பகல் அலரி மாளிகையில் நடைபெற்றது. இம்முறை அன்புடன் போசியுங்கள் உலகை வெல்வோம் எனும் தொனிப்பொருளின் கீழ் உலக சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் தலைமையில் நடைபெற்ற தேசிய நிகழ்வு சிறுவர்களின் திறமைகளால் வண்ணமயமாக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் பிரதி அமைச்சர் டாக்டர் நாமல் சுதர்சன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். சிறுவர் தினத்திற்கான நினைவு முத்திரையும் இங்கு வெளியிடப்பட்டது.
ලෝක ළමා දින සමරු මුද්‍රණය සඳහා මේ චිත්‍රය නිර්මාණය කළේ රත්නපුර ඇහැලියගොඩ මධ්‍ය විද්‍යාලයේ SAASB Senanayake දියණිය.
அன்பால் போஷியுங்கள் என்று நாங்கள் இந்த நேரத்தில் குறிப்பிடுவது அதற்காக. அன்பால் போஷியுங்கள் என்ற நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த இம்முறை தொனிப்பொருளில் முக்கியமாக நாங்கள் பயன்படுத்துகின்றோம். உலகை வழிநடாத்த இருக்கும் எதிர்கால மாணவர்கள், எதிர்கால சந்ததியினருக்கு இன்று அன்பு என்பது முக்கியமானது. அன்பால் வழிநடாத்துவதன் காரணத்தாலே தான் நாங்கள் இந்த உலகை வழிநடாத்துவதற்கு இன்றைய மாணவ சமுதாயத்தை நாங்கள் அன்பால் வழிநடத்த வேண்டும். உலகை வழிநடத்த அன்பால் போஷியுங்கள் என்ற இந்த தொனிப்பொருள் ஆகவே தான் உகந்தது. உங்கள் அனைவருக்கும் எங்களது எதிர்காலத்தை, இந்த நாட்டின் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளது. ஆகவே இந்த வன்முறைகள் தவிர்த்த ஆரோக்கியமான உங்களுடைய மன மகிழ்ச்சி நிறைந்த எதிர்காலத்துடன் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்து செய்திகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
අපේ රටේ ජීවය සහ අනාගතය අපේ දරුවන් කියන එක
நாட்டின் எதிர்காலம் எமது சிறார்கள் என்பது இங்குள்ள அனைவரும் கூறும் விடயமாகும். இவ்வாறு கூறும் விடயங்களை நடைமுறைப்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் தேவையாகும். நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளும் வகையிலான நாட்டை நிர்மாணித்து அதனை பொறுப்பேற்றுக் கொள்வதற்கான இயலுமையை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்குவதே எமது தேவையாகும். இந்த நாட்டின் எதிர்காலம் நீங்கள் எனும் கருத்து வெறும் வார்த்தைகளால் மட்டுப்படுத்தப்படுவதில்லை. எமது நாட்டின் மொத்த சனத்தொகையில் 31 வீதமானோர் சிறுவர்களே உள்ளனர். இந்த 31 வீதமானோர் தொடர்பில் அரசாங்கத்திற்கு பாரிய பொறுப்புகள் உள்ளன. அதனை நிறைவேற்றுவதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். பாதுகாப்பை உறுதி செய்வதே சிறுவர்கள் தொடர்பில் நாம் நிறைவேற்ற வேண்டிய முதல் காரணியாகும். அனைத்து சிறார்களும் எந்த பின்புலத்தை கொண்டிருந்தாலும், எந்த நிலைமையில் இருந்தாலும் எந்த ஒரு சிறுவரும் கைவிடப்படாது. பொருளாதார ரீதியாகவும் சமூகத்திலும் உள ரீதியான பாதுகாப்பை உறுதி செய்வதை போன்று சுதந்திரமாக வாழும் சூழலை வழங்க வேண்டும்.
සුරක්ෂිතතාවය තහවුරු කරමින් නිදහසේ ජීවත් වීමට අවස්ථාව ලබා දීම.
கதிர்காமம் வெகரகல்ல வாவியிலிருந்து T56 ரகம் மெகசின் உள்ளிட்ட சில வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பில் இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. 74 T56 ரக மேகசின்கள், 36 T56 ரக LMG மேகசின்கள், T81 உள்ளிட்ட அடையாளம் காணப்படாத சில மேகசின்கள், ரவைகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் 2 பெட்டிகள், ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் 2 கோணி பைகள் குறித்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
போலீஸ் கட்டளையை மீறி பயணித்த வேன் மீது நிட்டம்புவ உதம்பிட்ட பகுதியில் போலீசார் துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டுள்ளனர்.
கம்பஹா வலய விசேட மோட்டார் சைக்கிள் அணியினரினால் இன்று அதிகாலை இந்த துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது மதுபோதையில் இருந்த வேனின் சாரதி உள்ளிட்ட 3 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். 38, 48 வயதான வெல்லவபிட்டிய, ரத்னபுரி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மூவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நிட்டம்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
துபாயில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான ரசல் ஸ்மித் எனப்படுபவரின் உதவியாளராக செயற்பட்ட போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவர் தற்போது உடப்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வருவதாக போலீசார் தெரிவித்தனர். 400 கிராம் ஹெராயினுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுமார் 5 வருடங்களாக கொழும்பு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவில் கடமையாற்றியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரினால் வழங்கப்பட்ட தகவலுக்கமைய பேலியகொடை பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட சத்து என அழைக்கப்படும் சந்தேக நபர் 110 கிராம் ஹெராயினுடன் கைது செய்யப்பட்டார்.
சுங்கத்திற்கு தகவல்களை மறைத்து நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட 4 ஜீப் வண்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மத்திய குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கமல் ஆரியவங்சவின் கண்காணிப்பின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது.
இவற்றில் ஒரு ஜீப் வண்டி குழியாப்பட்டிய பகுதியிலிருந்தும் மற்றைய ஜீப் வண்டி மெல்சிரிபுர பகுதியிலிருந்தும் கண்டுபிடிக்கப்பட்டன. பிலியந்தலை அக்மிமத பகுதியில் ஏனைய 2 ஜீப் வண்டிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சுங்கத்திற்கு மறைத்து கொண்டு வரப்பட்ட குறித்த ஜீப் வண்டிகள் 1995ஆம் ஆண்டில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் தகவல்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த மோசடிக்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் சிலரின் ஒத்துழைப்பும் பெறப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த அதிகாரிகளை அடையாளம் காண்பதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நவராத்திரி விரதத்தின் 10ஆம் நாளான இன்றும் கொழும்பு 2 பிரேக் புரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன.
நவராத்திரி விரதத்தின் 10ஆம் நாளான இன்று கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தீபாராதனையும் கொழு பூஜையும் இன்று காலை இனிதே நடைபெற்றன.
சபாம் மே கோபாய ஏதசப்யாச யமிஷயஸ்ஸ விதாம் விதோ
சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடாத்தினார். இன்றைய பூஜையில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உத்தியோகத்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
சுப்பிரமணியோ ஓம் ஸ்ரீ மகா சக்தி வேலாயுத சுவாமினே நமஹ.
இதன்போது சகல கலாவல்லி மாலையும் பாராயணம் செய்யப்பட்டது.
பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே.
மணியே மணியின் ஒளியே ஒளிரு மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகு அணுகாதவர்க்கு பிணியே.
விஜயதசமியை முன்னிட்டு நாளை கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தின் சக்திவேல் ஆலயத்தில் வேல்பெருமானுக்கு அபிஷேகமும் விசேட பூஜைகளும் நடைபெறவுள்ளன.
அமெரிக்காவின் அரச நிறுவனங்கள் சிலவற்றின் நடவடிக்கை சில மணித்தியாலங்களுக்கு முடக்கப்படும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
அந்நாட்டு அரசு நிதி அரசு நிறுவனங்களுக்கு விடுவிக்கப்படுகின்றமை தொடர்பில் ஜனநாயக கட்சிக்கும் குடியரசுக் கட்சிக்கும் இடையில் இணக்கப்பாடு காணப்படாமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கடந்த 7 வருடங்களின் பின்னர் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. நாட்டில் அரசு நிதியை பயன்படுத்துவது தொடர்பாக ஜனநாயக கட்சி குடியரசுக் கட்சியினால் முன்மொழியப்பட்ட 2 பிரேரணைகளும் தோற்கடிக்கப்பட்டுள்ளன. முன்மொழிவுகள் நிறைவேற்றப்படுவதற்கு தேவையான 60 வாக்குகளை பெற தவறியதே இதற்கான காரணம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜனநாயக கட்சியினருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். இவ்வாறான நிலைமை அரசு அலுவலகங்களில் பணியாற்றும் அதிகளவான அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்ய காரணமாக அமைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட 6.9 மேக்னிடியூட் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 69ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 147 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. செபு தீவில் அந்த நாட்டு நேரப்படி நேற்று இரவு 10 மணியளவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. எண்ணூர் அனல் மின் நிலைய கட்டுமான பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண நிதி வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னை எண்ணூர் அனல் மின் நிலைய கட்டுமான பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் 9 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சார்பில் 2 லட்சம் ரூபாவும் நிவாரணமாக வழங்குவதற்கான நிதி அறிவிக்கப்பட்டுள்ளது.
2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரை இந்திய அணி வெற்றியுடன் ஆரம்பித்துள்ளது. இலங்கை மகளிர் அணிக்கு எதிரான நேற்றைய முதல் போட்டியில் இந்திய மகளிர் அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி 59 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது.
இலங்கை மகளிர் அணியின் அழைப்புக்கிணங்க முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி 10 ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்புக்கு 43 ஓட்டங்களை பெற்றிருந்த போது மழை குறுக்கிட்டது. இதன் காரணமாக போட்டி சில நிமிடங்களுக்கு தடைபட்டிருந்த நிலையில் 47 ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டு மீளவும் போட்டி ஆரம்பிக்கப்பட்டது.
Hopefully we'll have some good news. We've had a long delay.
முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி 47 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 269 ஓட்டங்களை பெற்றனர். பந்துவீச்சில் இனோகா ரணவீர 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். டாக்வர்த் லூயிஸ் முறைப்படி வெற்றி இலக்கு 171 நிர்ணயிக்கப்பட்டது.
She's also another chance for a catch, and nicely as well involved, and she's done well.
வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி 45.4 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 211 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. அணித்தலைவி சமரி அத்தபத்து 43 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் தீப்தி சர்மா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
So she's able to go off work again.
2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து மகளிர் அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. இம்முறை மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் போட்டிகளை TV1 தொலைக்காட்சியின் ஊடாகவும் சிரசு TV.lk என்ற இணையதளத்தின் ஊடாகவும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும்.
Umpire gets it right. You get it right today. They kick off their home campaign with a win. The hosts of our World
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.
Shakti Lunchtime News.